பாஜக தலைவர் அண்ணாமலை DMK Files 3 ஆடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஆர் ராசாவும் ஜாஃபர் சேட்டும் பேசும் ஆடியோ வெளிவந்துள்ளது.
நமக்கு என்ன கவனிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் எப்படி வந்து திமுகவுக்குள்ள ஊழல்களுக்கு ஏவல் துறையாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதுதான் ஒரு நல்ல உதாரணம். ரெண்டாவது, இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் கூட எங்களுடைய எந்த பத்திரிகைகளையும் பெரிய அளவுல கவரேஜ் வரல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, பத்திரிகைகளும் எப்படி திமுகவின் கைப்பாவைகளாக செயல்பட்டு வருகிறார்கள் அப்படிங்கக்கூடியது நம்ம பார்க்க வேண்டிய ரெண்டாவது விஷயம். மூணாவது, இந்த விசாரணையை ட்ராக் பண்றதுக்கு நடந்த சம்பவங்கள் இது அப்படின்னு சொன்னா, இதையெல்லாம் தொகுத்து இதுக்கு முன்னாடி வந்த இதுல வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வரக்கூடியவங்களை பத்தின தகவல்கள்லாம் வந்தது. ஸோ இதை வைத்து ஏன் மத்திய அரசோ இல்ல பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு புதிய வழக்கை இந்த கவர்மெண்ட்டை மிஸ்யூஸ் பண்ணாங்கக்கூடியதுல திமுக மீதும் இந்த அமைச்சர்கள் மீதோ இல்லை ஜாஃபர் சேட் மீதோ பதியவில்லை அப்படிங்கக்கூடிய கேள்வி உண்மைக்கும் என் மனசை இன்னும் உறுத்துகிறது.